வணக்கம். நான் செவிலிய பதிவாளர், தமிழ்நாடு நர்சிங் கவுன்சில்ல இருந்து பேசுகிறேன். என்னுடைய பெயர் டாக்டர் ஆனி கிரேஸ். ஆஹ் இந்த விழிப்புணர்வு பதிவு எதற்கு என்றால், நான் இன்னைக்கு இப்போ ஒரு ஆஃப் லேட்டாக நிறைய ரீல்ஸ் பார்க்குறேன். இன்ஸ்டா ரீல்ஸும் பார்க்குறேன், ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ் பார்க்குறேன். நிறைய பிள்ளைகள் வந்து இந்த கம்யூனிட்டி காலேஜில் படிச்சுட்டு அங்கே டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி ஒயிட் கோட்டை போட்டுட்டு இல்லை ஒயிட் சாரி கட்டிக்கிட்டு, ஆஹ் நான் பத்தாம் கிளாஸ் பாஸ், ஒரு வருஷ கோர்ஸ் படிக்கிறேன், இங்கே நர்சிங் படிக்கிறேன், நான் ப்ளஸ் டூ பாஸ் பண்ணியிருக்கேன், இல்லை ஃபெயில் ஆயிருக்கேன், ரெண்டு வருஷ கோர்ஸ் படிக்கிறேன், நான் வந்து நர்சிங் படிக்கிறேன், நான் நர்ஸாக இருக்கிறேன் அப்படின்லாம் வ- பதிவு போடுறத பார்த்து பார்க்குறேன். இது முற்றிலும் தவறானது. இந்த பொதுமக்களுக்கு இந்த விழிப்புணர்வு வீடியோ மூலமா நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, ஆஹ், செவிலியம் அப்படின்னு படிக்கணும் அப்படின்னாவே, நர்சஸ் அல்ல செவிலியம் படிப்பு அப்படின்னாவே மூன்று விதமான படிப்புகள் தான் இருக்குது இந்தியாவில். பிளஸ் டூ முடிச்சுட்டு படிக்கிறதுக்கு ஒ- எல்லாமே பிளஸ் டூ முடித்திருந்தால் மட்டும்தான் படிக்க முடியும். பிளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு A N M course, auxiliary nurse midwifery course, ரெண்டு வருஷ கோர்ஸ். அப்புறம் பிளஸ் டூ முடிச்சுட்டு அஹ், மூன்று வருட கோர்ஸ், அதாவது டிப்ளமோ இன் ஜெனரல் நர்சிங் மூன்று வருஷ கோர்ஸ் படிக்கலாம். அல்லது நாலு வருட கோர்ஸ், பிளஸ் டூ முடிச்சுட்டு அஹ், நாலு வருட கோர்ஸ் பிஎஸ்சி நர்சிங் படிக்கலாம். இது மூன்று படிப்புகள் மட்டும்தான் நம்மளுடைய இந்திய நாட்டில் நம்ம பிளஸ் டூ முடிச்சுட்டு நர்சிங் படிக்கக்கூடிய அங்கீகாரம் உள்ள படிப்புகள். மற்றவை எவையும் அங்கீகாரமற்ற படிப்புகள், அவை நர்சிங் அல்ல. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமா நான் சொல்ல விரும்பிக்கிறேன். நீங்க எல்லாம் என்ன நீங்க நர்ஸ்ன்னு நீங்க சொல்லிக்கிட்டாலுமே நீங்க வந்து அஹ், அஹ், உங்க நீங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட பள்ளிகள்ல படிக்கல, மொத விஷயம். அஹ், அடுத்தது ரெண்டாவது விஷயம் வந்து இது இந்தியன் நர்சிங் கவுன்சில்னால அஹ், உங்களோட படிப்பு அங்கீகரிக்கப்படவில்லை. ஏன்னா இது இந்தியன் நர்சிங் கவுன்சில் தான் இந்த இந்தியா முழுதுக்கும் உள்ள பாடத்திட்டத்தை நர்ஸுகளுக்கு வகுத்து கொடுக்கிறது. அந்த பாடத்திட்டம் காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே மாதிரி படிச்சிட்டு இருக்கிறாங்க இந்தியா முழுசும். அதனாலதான் நாங்க வந்து உலகத்துல அஞ்சு கண்டத்துல எங்கனாலும் படித்த நர்ஸுகள் அங்கீகரிக்கப்பட்ட பள்ளிகள்லயோ கல்லூரிகளிலோ படிக்கப்பட்ட செவிலியர்கள் போய் வேலை செய்யறாங்க. இ- இந்த மாதிரி வெள்ளை சேலை கட்டிக்கிட்டு ஒயிட் கோட்டை போட்டு நானும் நர்ஸுன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன கிளினிக்கல்ஸ்லயோ சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல்ஸ்லயோ நீங்க வேலை செய்யறதும், அந்த மாதிரி வேலை செய்யற அஹ், செ- செய்து கொண்டு பொதுமக்களுக்கு ஊசி போடுறதோ மருந்து கொடுக்கறதோ நிச்சயமான ஒரு தவறான காரியமாகும். நீங்க வேணும்னா என்னன்னு சொல்லலாம்னா, நீங்க பல்நோக்கு உதவியாளர் நீங்கள், அவ்வளவுதான். ஒரு ஒருத்தருக்கு ஒண்ணும் முடியல, வீட்டுல ஒருத்தர் வந்து ஒருத்தர் உடம்பு சரியில்லை, வீட்டுல ஒருத்தர் ஒருத்தர் பாத்துப்பாங்க இல்லையா கூட இருந்து, அந்த மாதிரி ஒரு உதவியாளர் வேலையை மட்டும்தான் நீங்க பார்க்க முடியுமே தவிர ஈவன் நர்சிங் உதவியாளர்னு கூட நீங்க சொல்லிக்க முடியாது என்பதை நான் இதன் மூலமா தெரிவித்துக் கொள்கிறேன். அதனாலதான் இதுக்கு பேர், இந்த கோர்சஸ்க்கு பேரு ஜிடிஏ, ஜெனரல் டியூட்டி அசிஸ்டன்ட், இல்லைன்னா ஹெல்த் கேர் அசிஸ்டன்ட் அப்படின்லாம் பேர் நிறைய பேர் வச்சுட்டு இன்னொன்னு என்னென்ன பேர் வச்சோ ஏமாத்தி நர்ஸ்ன்னு ஏமாத்துறாங்க. ஆனா தயவு செய்து பொதுமக்களுக்கும் இந்த மாதிரி கோர்ஸை படிக்கிற பிள்ளைகளுக்கும், பொதுவா பெண் பிள்ளைகள் இதுல ரொம்ப ஏமாற்றப்படுறாங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா எங் நாங்க ஏதாவது ஒரு கோர்ஸ் ஏஎன்எம்க்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா கவர்மெண்ட் எங்க கவுன்சில் முன்னாடி வந்து பெரிய கூட்டமே நிற்கும். நான் படிச்சிருக்கேன், ரெண்டு வருஷம் கோர்ஸை படிச்சிருக்கேன், என்னை ஏஎன்எம் என்னை வந்து ரெஜிஸ்டர் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு அது வரைக்குமே அவங்க படித்த படிப்பு வந்து அங்கீகரிக்கப்படாத படிப்பு அப்படின்னு தெரிவதில்லை. அதனால இந்த இந்த விழிப்புணர்வு வீடியோ மூலமா நான் சொல்றது சொல்லிக்கொள்வது என்னன்னா, பொதுமக்களாகிய நீங்கள் யாரா இருந்தாலும், ஏன்னா இன்னைக்கு எல்லாம் வாட்ஸ்அப் பாக்குறவங்க குரூப் தான் நிறைய ஆகி போச்சே தவிர பேப்பர் படிக்கிறதோ இல்ல வெப்சைட் பாக்குறதோ ரொம்ப ரொம்ப கம்மி ஆயிடுச்சு. அதனால இந்த விழிப்புணர்வு வீடியோ காலத்தால தவிர்க்க முடியாம நான் இந்த விழிப்புணர்வு வீடியோ போடுறேன். என்னுடைய இவங்கெல்லாம் செவிலியர்னு சொல்லி உண்மையான செவிலியர் படிக்கிற செவிலியர்களை இது ரொம்ப அவமதிக்கிறதா நான் ரொம்ப ஃபீல் பண்றேன். ஏன்னா செவிலியர் படிப்புல டாக்டரேட் வரைக்கும் படிச்சு பெரிய பெரிய லெவல்ல பெரிய பெருசா இருக்கிறாங்க. ஒரு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் நர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. Theatre specialist nurse, neonatal specialist nurse, robotic nurse, dialysis nurse அப்படிலாம் ஸ்பெஷலிஸ்ட் அளவுக்கு நாங்களும் வளர்ந்து கொண்டிருக்கோம் இந்த ப்ரொஃபஷன்ல. நர்சிங் என்பது ஒரு மருத்துவ கட்டமைப்புல வந்து முதுகெலும்பு போன்ற ஒரு கட்டமைப்பு பெற்ற பெற்றது. அந்த மாதிரி செவிலியர்கள் வந்து அயராது உழைச்சிருக்காங்க. ஸ்பெஷலி இந்த கோவிட் டைம் சமயத்துலலாம் உங்க எல்லாருக்குமே தெரியும் எந்த அளவுக்கு நம்மளுடைய நர்சஸ் எல்லாம் உழைத்தாங்கன்னு. சோ அதனால தயை கூர்ந்து நான் ரொம்ப ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன், இந்த கம்யூனிட்டி காலேஜஸோ யாரோ நீங்கெல்லாம் இப்படி நடத்துற கோர்சஸ் இந்த மாதிரி ஜிடிஏ என்னவோ அந்த அப்ரூவ்டு கோர்ஸ் நடத்துறப்ப இவங்க செவிலியர்கள் அல்ல என்பதை இந்த அவங்க எல்லார் மனதிலும் நீங்க ஏற்றணும் ஃபர்ஸ்ட். அடுத்தது இந்த சமுதாய மக்களுக்கும் தெரியணும், இவங்க படிக்கிறது செவிலிய படிப்பு அல்ல, அவர்கள் செவிலியர்கள் அல்ல. இதை ஆணித்தரமாக சொல்லிக்கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். இது நிச்சயமாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் சமூகத்தில் நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.